இந்த வாரமும் ஒரு ஏழு எட்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஒரு ரெண்டு மூணு படங்கள் தான் ஓரளவுக்கு தேட்டருக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டை கொடுத்த படங்கள். அந்த வரிசையில் ராபர் அப்படிங்கிற படம் ஒரு நம்பி போகக்கூடிய ஒரு படமாக தான் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து இம்ப்ரெஸ் ஃபிலிம் சார்பில் கவிதா தயாரிச்சிருக்காங்க. அவங்க கூட வந்து மெட்ரோ ப்ரொடக்ஷன் சார்பில் அனந்த் கிருஷ்ணனும் சேர்ந்து தயாரிச்சிருக்காரு இந்த படத்தில். இதில் லீடாக வந்து சத்யா அப்படிங்கிற ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே மெட்ரோ உள்ளிட்ட ஒரு சில படங்களில் வந்து ஒரு சின்ன சின்ன ரோலில் நடித்தவர். அவர் இதில் லீடாக நடிச்சிருக்காரு. அவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்க தீபா சங்கர், ஜெயபிரகாஷ், டேனி, சென்ட்ராயன், ஸ்டில்ஸ் பாண்டியன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஜோஹன் சிவனேஸ் மியூசிக் பண்ணியிருக்காரு. உதயகுமார் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம், பேப்பரில் படிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஸோ சாலையில் தனியாக சென்று கொண்டிருந்த பெண்ணிடம் வழிப்பறி அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் நம்ம அடிக்கடி பார்ப்போம். இந்த ஒரு கருவை தழுவி தான் மெட்ரோங்கிற படத்தை டைரக்டர் ஆனந்த் கிருஷ்ணன் எடுத்திருந்தாரு. ஸோ அவர் தான் அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்காரு. டைரக்ஷன் மட்டும் அவருடைய உதவியாளர் எஸ் எம் பாண்டி அப்படிங்கிற ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ படத்தினுடைய ஒன்லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் தொடர்ந்து ஒரு செயின் ஸ்நாச்சிங்ஸ் நடக்கிறது. அதில் யார் ஈடுபடுறா அப்படின்னு பார்த்தா, ஒரு கிராமத்துலேருந்து படிச்சுட்டு சென்னையில் இருக்கிற ஒரு பையன். அவர் வந்து பிபிஓ கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ஸோ நடுவில் நடுவில் போயிட்டு தனியாக நடந்து போகிற பெண்கள்கிட்ட மாஸ்க் அணிஞ்சிட்டு கொள்ளையடிச்சிட்டு வர்றாரு. அந்த நகையெல்லாம் வந்து டேனியோட டீம்கிட்ட கொடுத்து மாற்றி அதில் வந்து உல்லாசமாக ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த சுச்சுவேஷனில் தான் ஜெயபிரகாஷோட மகள் வந்து திருமண பத்திரிகையோட போயிட்டு இருக்காங்க. அவரை வந்து வழிமறித்து கொள்ளையடிச்சிடுறாரு. ஸோ அந்த பெண்ணு விடாமல் திரட்டிட்டு போகிறாங்க இவரை. அந்த ஒரு சுச்சுவேஷனில் சாலையில் வந்து ஒரு ஸ்பீடு பிரேக்கரை இடித்து வண்டி கீழே விழுந்து அவங்க ஸ்பாட் அவுட் ஆகிடுறாங்க. ஸோ அந்த மரணத்தை தாங்கிக்க முடியாத அவருடைய அப்பா ஜெயபிரகாஷ் வந்து எப்படியாவது அந்த த மகளுக்கு சாவு மகளின் சாவுக்கு காரணமானவங்களை பழிவாங்கணும்னு துடிக்கிறாரு. அவருக்கு வந்து போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய ஸ்டில்ஸ் பாண்டியன் உதவி செய்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சத்யாவை கடத்துறாங்க. அப்புறம் கடத்திட்டு போன சத்யாவை என்ன பண்ணாங்க, சத்யாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய மீதி கதை. ஸோ ஒரு ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் கலந்த ஒரு ஆக்ஷன் படமாக இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் தான் படத்தோட டியூரேஷனை. ஸோ நம்பி போகலாம், அந்த அளவுக்கு ஒரு கிரிப்பிங்கான சப்ஜெக்டாக கொடுத்துருக்காரு எஸ் எம் பாண்டி டைரக்டரு. அந்த நகை பறிக்கிற சம்பவங்கள், அதனுடைய பின்னாடி ஸ்கெட்ச் போடுற விஷயமாகட்டும், இதெல்லாமே ரொம்பவே ரசிக்கும்படியாக இருக்குது. ஸோ சென்னை புறநகரில் நாள்தோறும் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம், அது சிசிடிவி கேமராக்கெல்லாம் இருந்தாலும் அதில் எப்படி மண்ணை தூவிட்டு இவங்க கொள்ளடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு டைரக்டர்.
ஸோ படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம் ஆனந்த் கிருஷ்ணா ரொம்ப கிரிப்பிங்காக கொடுத்துருக்காரு. இதை தாண்டி படத்தோட மியூசிக் ஜோஹன் செவனேஷ், அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அஹ், மேடை கச்சேரிகளில் இளையராஜா பாடல்களை வாசித்து அனுபவம் பெற்றவர். அவர் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக ஒரு தீம் மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. அதை பார்க்குறப்ப மிரட்டலாக இருக்கும். அது மாதிரி கேமராமேன் உதயகுமாரோட ஒளிப்பதிவு ஹாசமாக இருக்குது. ஸோ சிட்டியை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. ஸோ கதை சொன்ன விதமே ரொம்ப சூப்பராக இருக்குது படம். ஆஹ் இந்த படத்து ஆஹ் வந்து இந்த வாரம் ஒரு நம்பி போகக்கூடிய படமாக இருக்கும். நம்ம விஜய் டாக்கீஸில் இந்த படத்துக்கு ரேட்டிங் த்ரீ.